கடலிலே தத்தளித்துக் கொண்டிருந்து கடலிலே மூழ்கடிக்கப்பட்ட டைட்டனிக் கப்பலை தான் கரை சேர்த்திருப்பதாக இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். இன்று பின்னேரம் மாத்தறையில் ஆரம்பித்த ஜனாதிபதியினுடைய பொதுக்கூட்டத்தொடரின் முதலாவது கூட்டத்தொடரில் உரையாற்றுகின்ற போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவோடு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் போது ஆறும் அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இதன் போது உரையாற்றிய ஜனாதிபதி, இலங்கை தத்தளித்துக் கொண்டிருந்த வேளையில் எவரும் பொறுப்பேற்பதற்கு முன்வராத சூழலில் தான் கேட்கக்கூடாத வார்த்தைகளையும் கேட்டுக்கொண்டு இந்த பதவிக்கு வந்ததாகவும், இருந்தாலும் இரண்டு வருடங்களுக்குள் தான் சொன்னதைப் போல நாட்டை ஸ்திரப்படுத்த தன்னால் முடிந்திருக்கிறது என்றும் இதன் போது ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். நாட்டுக்கு தலைவர் ஒருவர் தேவை என்று இரண்டு வருடங்களுக்கு முன் தேவைப்பட்ட போது எவருமே முன்வரவில்லை என்றும், விமர்சனங்களை முன்வைத்து அனைவரும் தப்பிச் சென்று விட்டனர் என்றும், ஓடுவதற்கு சப்பாத்து தேடிக்கொண்டிருந்த வேளையில் ஓடுவது எப்படி என்பதனை தான் அரசியல் தலைவர்களுக்கு கற்றுக் கொடுத்ததாகவும், சப்பாத் இன்றியும் ஓட முடியும் என்பதனை கற்றுக் கொடுத்ததாகவும் தெரிவித்த ஜனாதிபதி தான் கற்றுக் கொடுத்த விடயங்களை இப்போது அவர்களும் புரிந்து கொண்டிருப்பார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை ஜனாதிபதியினுடைய கூட்டத்தின் போது ஜனாதிபதி தெரிவித்த சில நகைச்சுவையான விடயங்களினுடைய உள் கருத்துக்களை பார்க்கின்ற போது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையினுடைய கடன் மறுசீரமைப்பு என்பது இல்லாமல் போயிருந்தால் நாடு அதல பாதாளத்திற்குள் சென்றிருக்கும் என்று மேலதிக தகவலாக குறிப்பிட்ட ஜனாதிபதி இன்னும் ஒரு விடயத்தினை அந்த கூட்டத்திலே தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற பொதுத் தேர்தல், இன்னும் இதர எஞ்சிய தேர்தல்கள் அனைத்தும் நடைபெறும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆகவே அதற்கு தயாராகுமாறு தெரிவித்த ஜனாதிபதி அனைவரையும் ஒன்றிணைந்து வெல்வோம் என்ற செயற்திட்டத்தில் இணைந்து கொள்ளுமாறும் அந்த க அந்த விடயத்திலே அனைவரையும் எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதியினுடைய இந்த கருத்து, ஜனாதிபதி தெரிவித்த இந்த விடயத்தோடு இன்னும் சில விடயங்களையும் குறிப்பிட வேண்டும். இந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட சில அமைச்சர்கள் தெரிவித்திருந்தார்கள், பங்களாதேஷிடமிருந்து இலங்கை அப்போது பெற்றுக்கொண்ட கடன் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் கடன் தொகையை இரண்டு வருடங்களுக்குள் திருப்பி செலுத்தியதாகவும் இப்போது தெரிவித்திருக்கிறார்கள். அது மிகவும் முக்கியமான ஒரு கருத்தாக இருக்கிறது. பங்களாதேஷ் பிரதமர் நினைத்தாராம், இந்த கடனை இலங்கைக்கு கொடுப்பது என்பது மீண்டும் திருப்பி கிடைக்காது என்று பங்களாதேஷினுடைய அமைச்சர்கள் பலரும் அந்த நாட்டினுடைய வங்கி அதிகாரிகளும் அந்த நாட்டினுடைய பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு தெரிவித்தார்களாம். ஆனால் அவரும் நினைக்கவில்லையாம் இலங்கை அரசாங்கம் மீண்டும் இதனை திருப்பி கொடுக்கும் என்று. ஆனால் இரண்டு வருடங்களுக்குள் அதனை திறமையான முறையிலே ஆட்சி நிர்வாகம் செய்து அதனை திருப்பி கொடுத்திருக்கிறார் இலங்கை ஜனாதிபதி. மட்டுமல்லாமல் அதற்கு சேர வேண்டிய மேலதிக தொகைகளையும் சேர்த்து கொடுத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இதனை கண்டு தான் புதுமை அடைவதாகவும், எப்படி நீங்கள் நாட்டை மீட்டீர்கள் என்று இதன் போது பங்களாதேஷ் தலைவர் இலங்கை தலைவரிடம் வினவியதாகவும் இதன் போது அமைச்சர்கள் தெரிவித்திருந்தார்கள். எனவே மீட்டெடுத்த நாட்டை மீண்டும் அதல பாதாளத்திற்கிட்டு செல்லும் தவறான பொருளாதார கொள்கைகளை உடையோர் கரத்தில் அதிகாரத்தை கொடுக்காது ஜனாதிபதி பதவியை ரணில் விக்ரமசிங்க நீடிக்க வேண்டும் என்பதே தமது விருப்பம் என்றும் இதன் போது ஆளும் கரஸ் அரசாங்கத்திற்கு ஆதரவு அளிக்கும் கட்சி உறுப்பினர்கள், அமைச்சர்கள் தெரிவித்திருந்தார்கள். பலாயிரக்கணக்கான மக்கள் இதில் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த கூட்டம் மாத்தறை மாவட்டத்தில் நடைபெற்றது. கடந்த சித்திரை புத்தாண்டை கொண்டாடுகின்ற போது மக்கள் வீட்டிலிருந்து கொண்டாடவில்லை என்றும் வீதிகளில் எரிபொருளுக்காகவும் எரிவாயுவுக்காகவும் பல நாட்கள் காத்திருந்ததாகவும், இதன் போது தான் மாத்தறை பகுதியில் சித்திரை புத்தாண்ட நிகழ்வுகளுக்காக தங்கியிருந்த போது மக்கள் பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் பேசுவதை கேட்டதாகவும், ஆனால் இப்போது இரண்டு வருடங்களின் பின்னர் மக்கள் ஏன் வீதியில் இருக்கிறார்கள் என்று திரும்பி பார்த்தால் அனைத்து பிரச்சனைகளிலுமிருந்து மீண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இப்போது மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பித்திருக்கிறார்கள். இது ஆரம்பம் மட்டுமே, இன்னும் செல்ல வேண்டிய நீண்ட பாதை இருக்கிறது என்றும் இதன் போது ஜனாதிபதி தெரிவித்தார்.